அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus Vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கே. எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை சொல்லிவிட்டு நாம் இன்றைய வீடியோ பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்து, Venus Vastu அப்படின்னாலே வந்து தினந்தோறும் ஒரு வித்தியாசமான தகவல்களை வாழ்க்கையில் வந்து நிறைய நடைமுறை பயணங்களில் நான் கற்றுக்கொண்ட அனுபவங்களை நான் உங்களுக்கு வந்து பகிர்ந்துக்கிறேன். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைப்பு. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். எல்லா மக்கள்கிட்டையும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பாயிண்ட்டை தான் நம்ம இன்னைக்கு எடுத்து பேச போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் சந்தேகம், கேள்விகள் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். அப்போ எனக்கு ஒரு டவுட் இருக்குது சார். இப்போ உதாரணத்துக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி எனக்கு ஒரு டவுட் இருக்குது சார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க இல்லையா? இந்த டவுட் அப்படிங்கிறவங்களுடைய மனநிலை, அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பாதிப்பு, அந்த பாதிப்புக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் சின்னதாக நம்ம ஒரு அழகான முறையில் தெளிவாக நான் வந்து சொல்ல போகிறேன். எல்லாருமே வந்து வாஸ்துவை வந்து கோவில்களை வந்து த வந்து கோவில்களுக்கு போனால் வந்து வாஸ்து சரியாகுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளுக்கு வந்து நான் என்னுடைய முந்தைய வீடியோக்களில் பதில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது வாஸ்து சம்பந்தமான கேள்விகள் இருக்குது அப்படின்னா என்னுடைய யூடியூப் வீடியோ பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். அதையும் தாண்டி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணலாம். நிச்சயமாக வரும் நாட்களில் நான் அதை தெரியப்படுத்துகிறேன். அப்புறம் வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, என்னுடைய வாஸ்து அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, வாஸ்துவுக்கு வந்து பணம் ஒரு தடை இல்லை அப்படிங்கிறத எல்லா மக்களுமே புரிஞ்சுக்கணும். அவ்வாறு தடை இல்லாத ஒரு விஷயத்தை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னுடன் இணைந்து பயணிக்கக்கூடியவங்க வந்து பயணிக்கலாம். ஒன்று, இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைப்பு தான். எதை எடுத்தாலும் சந்தேகம், சந்தேகப்படுறது. இப்போ ஒரு ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா அதில் ஒரு ஸ்ட்ராங்காக இல்லாமல் ஒரு சந்தேகப்படுறது. அப்போ அந்த சந்தேகப்படுபவர்களின் மனநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தங்க ஒரு அதிகப்படியாக ஒரு வீட்டில் வந்து வாஸ்து முறைப்படி வீடு கட்டினாலும் கூட அந்த வீடு கட்டிய பிறகு கூட சில சந்தேகங்கள் வருது. அப்போ அது ஏற்கனவே இருக்கக்கூடியவங்களுக்கு இப்போ சாதாரண சாமானிய மக்களாக இருந்தாலும் சரி, மக்களின் நான் பார்வை என்னுடைய பார்வையில் நான் பார்க்கும்போது நிறைய சந்தேகம், குழப்பம், இறுக்கமான மனநிலை, நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு தெரியாமல் ஒரு கன்ஃபியூஷன்ஸ், உடனே ஃபோன் பண்ணி ஒரு டவுட் இருக்குது சார்னு கேட்குறது, இதே போன்று உள்ளவர்களின் மனநிலைக்கு அவங்க வசிக்கக்கூடிய இடம் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க ஒரு வீட்டில் வசிப்பாங்க இல்லையா, அந்த வீட்டில் வந்து குறிப்பாக வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய வடகிழக்கு மூலையை செக் பண்ணணும். இப்போ உங்கள் வீட்டுக்காரராக இருக்கலாம், இல்லை உங்கள் மனைவியாக இருக்கலாம், இல்லை உங்கள் குழந்தைகளாக இருக்கலாம். எப்போ பார்த்தாலும் எனக்கு சந்தேகமாக இருக்குது, எனக்கு சந்தேகமாக இருக்குது. குழந்தைகளாக இருந்தால் சப்ஜெக்டில் கேட்பாங்க, பெரியவங்களாக இருந்தால் இப்போ உங்களுடைய கணவர்மார் கேட்கலாம், உங்களுடைய மனைவி கேட்கலாம். எனக்கு அடிக்க ஏதாவது ஒரு சந்தேகப்படக்கூடிய ஒரு மனநிலை, ஏதாவது ஒரு இப்போ எதை எடுத்தாலும் ஒரு குழப்ப மனநிலையில் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நான் ஆன்சர் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வடகிழக்கு மூலைன்னு சொல்லுவோம், ஈசானிய மூலைன்னு சொல்லுவாங்க. அந்த வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய வடகிழக்கு மூலை, நார்த் ஈஸ்ட் கார்னரை வந்து உடனடியாக செக் பண்ணுங்க. சரி, அப்போ வடகிழக்கு மூலையில தவறு இருந்துச்சுன்னு வைங்களேன். இப்போ வடகிழக்கு மூலையில வந்து ஏதாவது ஒரு தவறு ஆஹ் இருந்தது அப்படின்னா இந்த மனநிலைக்கு மக்கள் தள்ளப்படுறாங்க. கேள்வி கேட்கறது தப்பா சார் அப்படின்னா, கேள்வியை கேட்கும் முறை கூட ஆஹ் ஒரு சரியான அணுகுமுறையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையிலிருந்து நான் பார்க்குறேன். அப்போது அப்போ அந்த வடகிழக்கு மூலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வடகிழக்கு மூலையில் வந்து நீங்கள் ஏதாவது தவறு இருந்தால் அதை மாற்றி அமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சார் எனக்கு வந்து வடகிழக்கு மூலையில் எந்த ப்ராப்ளமுமே இல்லை, சந்தேகப்படுறாரு சார், இவ்வளோ நாள் அந்த ட்ராவல் இல்லை, இவ்வளோ நாள் அந்த பிரச்சனை இல்லை, ஆனால் இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா இதே போல் ஒரு மனநிலைக்கு தள்ளப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ வடகிழக்கு மூலை ஏற்கனவே பாதிக்கப்பட்டவங்க வந்து அப்போ இந்த கண்டினியூட்டி அந்த ப்ராப்ளத்தில் இருப்பாங்க. அப்போ திடீர்னு ஒருத்தங்க இந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக இந்த வடகிழக்கு மூலையில ஒரு நீங்க எந்த நாட்கள்ல இருந்து பிரச்சனை ஆரம்பிச்சதோ அந்த நாட்களிலிருந்து அந்த வடகிழக்கு மூலையில பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, அப்போ நாங்கள் என்ன பண்றது சார்? இப்போ அந்த வடகிழக்கு மூலையில நீங்க என்ன தவறு இருக்கோ அதை மாத்திக்கோங்க. வடகிழக்கு மூலை அப்படிங்கிறது ஒரு எம்டியான ஸ்பேஸ், ஜன்னல் இருக்கணும், உச்ச வாசல்ல கதவு இருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க் வந்து மேலே இருக்கக்கூடாது. இப்போ இப்போ ஒரு ஃப்ளோர் இருக்குது அப்படின்னா கீழே இப்போ உங்கள் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோரில் வசிக்கிறீங்க அப்படின்னா அந்த நார்த் ஈஸ்ட் கார்னரை முடிஞ்ச அளவுக்கு வெயிட் இல்லாமல் வைங்க. நிறைய இடங்கள்ல இருக்கக்கூடிய தவறுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல ஒரு செப்பல் ஸ்டாண்டு வைக்கிறது, அந்த இடத்துல வந்து டஸ்ட்பின் குப்பை தொட்டிகளை வைப்பது, அந்த இடத்துல வந்து வெயிட்டான பொருட்கள். இப்போது ஒரு என்ட்ரன்ஸில் வந்த உடனே அந்த இடத்துல ஒரு நிறைய புக்ஸு நோட்ஸுன்னு சொல்லி நிறைய அந்த ஈசானிய மூலை வடகிழக்கு மூலையில் நீங்கள் வந்து வைப்பதை வந்து தவிர்க்கணும். வீடு தூக்குறேன், வீடு க்ளீன் பண்ணுறேன், அந்த க்ளீன் பண்ணக்கூடிய ஒரு சின்ன சின்ன பொருட்கள், ஒரு ஒரு துடப்பமாக இருக்கலாம், ஒரு ஒரு வீடு துடைக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம், ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சா கூட தப்பு தான்.
அப்போ ஈசானியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். ஈசானியம்னு சொன்னால் தான் எல்லாருக்கும் புரியுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். என்னுடைய நான் வந்து வழக்கமாக நார்த் ஈஸ்ட் கார்னர் தான் சொல்லுவேன், வடகிழக்கு மூலை. அப்போ நீங்கள் வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய மூலைக்கு பேர் தான் வடகிழக்கு மூலை. அப்போ அந்த வடகிழக்கு மூலையில் வந்து இப்போ இப்போ சட இப்போ சடனாக வந்து எங்கள் வீட்டுக்காரர் இப்போ ஒரு பத்து நாளாக பிரச்சனை பண்ணுறாரு, மனைவி வந்து சந்தேகப்படுறாங்க, கணவன் வந்து அதிகப்படியாக சந்தேகப்படுறாங்க, கேள்விகள் அதிகமாக முன்வைக்கப்படுது ஒரு வீட்டில் அப்படின்னாலே நீங்கள் வந்து உடனே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வடகிழக்கு மூலை தான். அப்போ இந்த வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய வடகிழக்கு மூலையில் உள்ள பிரச்சனையை சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா இதே போல சந்தேக மனநிலை, குழப்ப மனநிலை, ஒரு ஸ்ட்ராங்காக இல்லாத ஒரு கன்ஃபியூஷன் எந்த நேரம் பார்த்தாலும், அதே போல் வந்து ஒரு ஆன்சரை வந்து நம்ம வந்து தெரியாமையே கேள்விகளை எழுப்பிக்கொண்டே இருப்பது, ஆன்சர் தெரிஞ்சும் இது சரிதானா அப்படிங்கிற ஒரு அனலைசிஸ்குள்ளே போகிறது, இதே போல் தவறுகள்லாம் நடக்காது. அதனால் வீனஸ் வாஸ்து பார்க்குறீங்க அப்படின்னா மிக மிக ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி தான் நான் இனிமேல் வந்து என்னுடைய வீடியோக்கள் இருக்கும். நிச்சயமாக திருச்செந்தூர் முருகர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நிறைய என்னுடைய பார்வையிலிருந்து மக்களுக்கு நான் நிறைய விஷயங்களை தெரியப்படுத்துகிறேன். வரும் நாட்களில் திருச்செந்தூர் கோவிலிருந்து நான் வந்து என்னுடைய பயணத்தை தொடங்க விருப்பப்படுகிறேன். வரும் நிறைய கோயில்களை பற்றி நம்ம பேச போகிறோம். ஒவ்வொரு கோயில்களும் ஒவ்வொரு வரலாறும் அதனுடைய விஷயங்களும் என்ன அப்படிங்கிறத நான் நிச்சயமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். வாஸ்துவோடு இணைந்து அப்போ அதை அதை பர்டிகுலராக நம்ம மையப்படுத்தி ஜென்ரலாக நம்ம வாழுகின்ற வாழ்க்கையில் இந்த கோயில் நமக்கு எதுக்காக நம்ம போகணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.